16 Psyche, the biggest golden asteroid. இந்த சிறுகோள் மார்ஸுக்கும் ஜூபிட்டருக்கும் இடையில ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்ல இருக்கிற ஒரு பெரிய metal rich M type asteroid. இது ஜஸ்ட் ராக்கி அண்ட் ஐசியா மட்டும் இல்லாமல் இதில் அயன், நிக்கல் போன்ற மெட்டல் எலிமெண்ட்ஸ் பெரிய அளவில் இருக்கு. இது ஒரு புரோட்டோ பிளானட்டோட கோரா இருக்கலாம்னு நம்பப்படுது. அதாவது ஒரு ஃபெயில்டு பிளானட்டோட மையப்பகுதியாக இருக்க சான்சஸ் இருக்குன்னு சொல்றாங்க. இதை ரிசர்ச் பண்றதுக்காக நாசா ஒரு psyche மிஷன் ஸ்பேஸ் கிராஃப்டை 2023ல ஸ்பேஸ்க்கு அனுப்பியிருக்காங்க. இது 2029ல இந்த ஆஸ்ட்ராய்டை ரீச் ஆயிட்டு பக்கத்துல போய் தெளிவாக ஆய்வு செய்ய இருக்கு. இப்போ இது பார்க்கறதுக்கு பொட்டேட்டோ ஷேப்ல எலாங்கேட்டடா தெரியுது. ஒருவேளை ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருந்தா இதோட டயாமீட்டர் 226 கிலோமீட்டர் இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுல அயன், நிக்கல் மட்டும் இல்லாம ப்ரீஷியஸான கோல்டு, பிளாட்டினம் கூட பெரிய அளவுல இருக்க வாய்ப்பு இருக்காம். இதுக்குள்ள இருக்கிற உலோகங்களோட மதிப்பு கணக்கிட முடியாத அளவுக்கு பெருசுன்னும் பல கோடிக்கணக்கான கோடிகள், மீன்ஸ் குவாட்ரில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் மதிப்புள்ளதுன்னு விஞ்ஞானிகள் கணிக்கிறாங்க. எஸ்டிமேட்டட் வேல்யூன்னு பார்க்கும்போது 10,000 டன் கோல்டும் 100,000 டன் பிளாட்டினமும் இருக்கலாம்னு ஸ்பெக்ட்ரல் அண்ட் ரேடார் ஆய்வுகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. தெளிவான ஆய்வுகளுக்கு பிறகு நாசாவும் சில planetary resources and asteroid mining கார்பரேஷனும் metal சுரங்கப்பணிக்கு தயாரா இருக்காங்களாம். பட் டெக்னிக்கலா நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. பார்ப்போம், இன்ட்ரெஸ்டிங்கா சக்சஸ்ஃபுல்லா என்ன செய்ய போறாங்க, வேல்யூபிள் மெட்டல்ஸை எப்படி எவ்வளவு பூமி கொண்டு வர போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சுவாரஸ்யமா இருக்குல்ல?